rampothineni upendra நடிப்புல வெளியாக இருக்கிற ஆந்திரா கிங் தாலுகா தெலுங்கு படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஆந்திரா கிங் என அழைக்கப்படும் நடிகர் சூரியகுமார் நூறாவது படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் போதே தயாரிப்பாளர் என்கிட்ட பணம் இல்ல அப்படின்னு படத்தை முடிக்கணும் அப்படின்னா மூணு கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் முந்தைய படங்களோட தோல்விகளால யாரும் கடன் தர முன் வர மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி கையை விரிக்கிறாரு. இதனால தன்னோட நூறாவது படம் நின்று விடுமோ அப்படின்னு பயப்படும் சூரியகுமார் தயாரிப்பாளர் அழகம் பெருமாள் கிட்ட உதவி கேட்கிறாரு. போன்ல பேசும் அழகம் பெருமாள் தன்னோட மகன் ஹீரோவா அறிமுகமாகும் படத்துல அவருக்கு அப்பா கேரக்டர்ல நீங்க நடிக்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா பணம் தரேன் அப்படின்னு சொல்றதை கேட்டுட்டு சூரியகுமார் வேதனை அடையிறாரு. முதல்ல தயங்கி வீடு கார் எல்லாத்தையும் வித்துட்டு படம் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்ச அவரு ஆசையா கட்டின வீட்டை விற்க வேணாம், அழகம் பெருமாள் சொல்றதே கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அவரோட வங்கியில மூணு கோடி ரூபாய் கிரெடிட் ஆனது அவருக்கு தெரிய வருது. அந்த பணத்தை போட்டது அவரோட தீவிர ரசிகரான சாகர் அப்படின்னு அவர் மின்சார வசதி கூட இல்லாத ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு அவரை தேடி போறாரு சூரியகுமார். சாகரை அவர் சந்திச்சாரா இல்லையா, எங்கிருந்து அவருக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படிங்கிற கேள்விக்கு விடையே படத்தோட மீதி கதை. தன்னோட மாஸ் ஹீரோக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு தீவிர ரசிகன் என்னெல்லாம் செய்வாங்கிற ஒன் லைனை எடுத்துட்டு பக்காவான திரைக்கதை அமைச்சிருக்காரு இயக்குனர் மகேஷ் பாபு பச்சிக்கொல்லா. கன்னடத்துல மாஸ் ஹீரோவான upendra வை ஆந்திரால சூப்பர் ஸ்டார் ஹீரோவா காட்டியிருக்காங்க. தனக்கு இப்படி ஒரு ரசிகனான முதல்ல ஆச்சரியப்படும் upendra அவன் தனக்காக என்னெல்லாம் செஞ்சா அப்படிங்கிறத கேட்க கேட்க மிரண்டு போறாரு. ஒரு காட்சியில அவனுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற விதத்திலையும் சரி, இயலாமை பரிதவிப்பு போன்றவற்றை வெளிப்படுத்தும் இடங்கள்லயும் சரி அவர் தேர்ந்த நடிகர் அப்படிங்கிறத காட்டியிருக்காரு. தொடர்ந்து தோல்விகளால துவண்டு இருந்த ராம்க்கு இந்த படம் கண்டிப்பா ஒரு கம்பேக் படமா தான் இருக்கும். சாகர் கதாபாத்திரத்தை தன்னை விட யாரும் சிறப்பா செய்ய முடியாது அப்படிங்கிறது போல நடிச்சிருக்காரு. சேட்டை செய்யும் காலேஜ் பையனா அறிமுகமாகும் ராம் பொறுப்பான நபராக மாறும் காட்சியில நல்ல நடிப்பை கொடுத்திருக்காரு. தன்னோட ஹீரோ காதலுக்காக மட்டும் இல்லாம மொத்த ஊருக்கே நல்லது நடக்கணும் அப்படின்னு அவர் போராடும் காட்சிகள் அருமையா இருக்கு. ஆக்ஷன், டான்ஸ், ரொமான்ஸ் என எல்லா ஏரியாலையும் ராம் அட்டகாசம் செஞ்சிருக்காரு. குறிப்பா பாலத்துல நடக்கும் சண்டை காட்சியில ரசிக்கும்படியா நடிச்சிருக்காரு. ஹீரோயின் bhagyashri அழகா இருக்காங்க. அவரும் தங்களோட பங்களிப்புக்கு அழகா நடிச்சிருக்காங்க. ராவ் ரமேஷ், முரளி சர்மா, ராகுல் ஆகியோரும் வழக்கம் போல தங்களோட பங்களிப்பை படத்துக்கு கொடுத்திருக்காங்க. தொய்வில்லாத திரைக்கதையும் உறுத்தல் இல்லாத பாடல் காட்சிகளும் அமைந்த விதம் நல்லா இருக்கு. விவேக் மெர்வினோட பின்னணி இசை படத்துக்கு பெரிய பலனே சொல்லலாம். சித்தார்த்தா, ஜார்ஜி சி வில்லியம்ஸ் ஆகியோரோட ஒளிப்பதிவு மிரட்டலா இருக்கு. ஸ்ரீகர் பிரசாந்தோட எடிட்டிங் படத்துக்கு கச்சிதமா பொருந்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல கேட்ட உடனே மூணு கோடி ரூபாய் பணத்தை ஒரே பேக்ல கொண்டு வந்து கொடுக்கற போன்ற லாஜிக் மீறல் படத்துல இல்லாம இல்லைங்க. ஆனாலும் படம் கொஞ்சம் ரசிக்கும்படியாதான் இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த ஆந்திரா கிங் தாலுகா கமர்ஷியல் பட விரும்பிகளுக்கு பிடிக்குங்க. தாராளமா கண்டு ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.